ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாழ்க வளமுடன். நீங்கள் இந்த வீடியோவில் அருமையான நம்மளுடைய பாரம்பரிய கலை பொக்கிஷத்தை தான் பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, எக்மோரில் இருக்க மியூசியத்தில் இருக்கிற இந்த கலை பொக்கிஷங்கள்லாம் உங்களுக்கு காட்ட போகிறேன். இங்கே வந்து அருமையாக ஒவ்வொரு மன்னர்கள் காலத்தில் ஒவ்வொரு காலத்தில் ஆண்ட மன்னர்களால் வடிவமைக்கப்பட்ட சிலைகள்லாம் நிறைய இருக்குங்க. அதில் சிலது வந்து பூஜை பண்ணுற சிலைகளாகவும் இருக்குது, சிலது வந்து நினைவு சின்ன சிலைகளாகவும் இருக்குது. சில சிலைகள் வந்து நம்ம மண்ணுக்கடியில் புதையுண்டு போய் மண்ணுக்கடியிலிருந்து எடுக்கப்பட்டு இங்கே கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாகவே நம்மளுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எந்த காலம், எந்த ஆண்டு, எந்த இடத்துலேருந்து இந்த சிலைகள்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்ற எல்லா டீட்டெயிலுமே அங்கே போட்டிருக்காங்க. நம்ம எவ்வளவோ இடத்துக்கு போயிருக்கோம், கட்டாயம் இந்த இடத்துக்கு போக வேண்டிய இடங்க. நம்மளும் வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக நம்ம வழி வ வர வ தலைமுறையினருக்கு பார்த்தீங்களா, நம்ம குழந்தைங்க அவங்க கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். அதனால் ஒன்ஸ் நீங்கள் குழந்தைங்கள அழைச்சிட்டு இந்த இடத்துக்கு போங்க. இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது, அது எல்லாம் பார்க்கலாம். பிள்ளைங்க நல்லாவே தெரிஞ்சுப்பாங்க, இதை பற்றி குழந்தைங்க நல்லா தெரிஞ்சுப்பாங்க. கட்டாயம் நீங்கள் அதை மிஸ் பண்ணாத போங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Vazhga Valamudan.